மகா சிவராத்திரி ஈசன் அருள் பெற வேண்டிய புண்ணிய நாள். இந்த நாள் சிவனை வழிபட்டால் பாவங்கள் தொலையும், வளமான வாழ்க்கை அமையும். மகா சிவராத்திரியில் வழிபடும் காலங்கள், தெய்வங்கள், அபிஷேகங்கள், பலன்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். மகா சிவராத்திரியில் 4 காலங்கள் பூஜை செய்வார்கள். ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு தெய்வத்தை வணங்குவார்கள். மகா சிவராத்திரிக்கு முந்தைய மாலை காலத்தில், அதாவது பிரதோஷத்தில் நடராஜமூர்த்தியையும் பிரதோஷ நாயகரையும் வழிபடுவார்கள். முதல் கால பூஜை இரவு 7:30 மணி. முதல் காலத்தில் பிரம்மா சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். முதலாம் காலத்தில் சோமஸ்கந்தரை வழிபடுவார்கள். முதல் கால வழிபாட்டில் பஞ்சகாவிய அபிஷேகம் விசேஷமானது. முதல் காலத்தில் மாணிக்க வாசகர் அருளிய சிவபுராணத்தை பக்தர்கள் பாராயணம் செய்வது புண்ணிய பலனை தரும். முதல் காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் நம் பிறவி கர்மாக்களில் இருந்து விடுபட்டு நற்பலன்களை அடையலாம். இரண்டாம் காலத்தில் விஷ்ணு சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இரண்டாம் காலத்தில் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது விசேஷம். இரண்டாம் காலத்தில் சிவலிங்கத்துக்கு தேன், சர்க்கரை, தயிர், பால், நெய் கலந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வார்கள். இரண்டாம் காலத்தில் இரு நீலனாய் என்று தொடங்கும் திரு தாண்டவத்தை பாராயணம் செய்வது நல்லது. இரண்டாம் காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் தன தானிய சம்பத்துக்கள் சேரும். மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு 12 மணிக்கு தொடங்கும். இந்த பூஜையின் சக்தி வடிவமாக அம்பாள் பூஜிப்பதாகும். மூன்றாம் காலத்தில் லிங்கோத்பவரை வழிபடுவது விசேஷம். மூன்றாம் காலத்தில் சிவலிங்கத்துக்கு தேனால் அபிஷேகிப்பார்கள். பக்தர்கள் லிங்க புராண திருக்குறுந்தொகை பாராயணம் செய்வது புண்ணிய பலன்களை தரும். மூன்றாம் காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்க சக்தியின் அருள் கிடைக்கும். நான்காம் கால பூஜையானது அதிகாலை 4:30ற்கு தொடங்கும். நான்காவது கால பூஜை 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகர்களும் பூத கணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிப்பதாக கருதுகின்றார்கள். நான்காம் காலத்தில் அபிஷேகம் செய்ய கருப்பஞ்சாறு விசேஷமாக பயன்படுத்தப்படும். திருநாவுக்கரசர் அருளிய போற்றி தாண்டவத்தை பாராயணம் செய்ய வேண்டும். மகா சிவராத்திரி விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டு அனைத்து செல்வத்தையும் வாழ்வில் மகிழ்ச்சியையும் பெறலாம்.